ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஆகாசமத்தியத்தில் சுழிமுனையாயிருக்கின்ற அக்கினி நேத்திரத்தில் இருந்தே நமக்கு பிரகாசிக்கின்றது. இதோ இந்த வீட்டிற்குள் வாசலுக்கு நேரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து கதவை மூடினால் வெளியில் எப்படி இருக்கும்? இருட்டாக இருக்கும். கதவை திறந்தாலோ வெளிச்சமாகும். அப்பொழுது எங்கிருந்து வெளிச்சம் உண்டாகிறது? உள்ளில் இருக்கும் விளக்கிலிருந்து. அது வெளியில் எப்படி பிரகாசிக்கிறது? அந்த வாசலுக்கு நேரே விளக்கிலிருந்து எரிந்து கொண்டிருக்கின்ற அக்னியினுடைய சக்திக்கு அனுசரித்து வெளியில் பிரகாசிக்கின்றது. அந்த விளக்கில் எண்ணெயும் திரியும் அக்னியும் இல்லையானால் பிரகாசிக்குமா? பிரகாசிக்காது. எனில் அந்த விளக்கின் கீழ்த்தட்டிலிருந்தோ அல்லது மேல்தட்டிலிருந்தோ பிரகாசிக்கின்றது? மேல்தட்டிலிருந்து. அப்படியே நாம் இந்த சடத்தை ஒரு விளக்கிற்கு ஒப்பிடலாம். இந்த சடமாயிருக்கின்ற விளக்கில் கர்மமாய் வாயுவாயிருக்கின்ற தைலத்தை நிறைத்து அதில் மணமாயிருக்கின்ற திரியை போட்டு ஆத்மாவாகின்ற தீபத்தினால் எரிந்து கொண்டிருக்கின்றதாகும் இக்காணுகின்ற உலகம். அது எப்படி என்றால், விளக்கினுடைய மேல்தட்டில் இருக்கின்ற திரி எரிந்து சுடர்விட்டு எப்படி பிரகாசிக்கின்றதோ அப்படியே இந்த சடமாயிருக்கின்ற விளக்கினுடைய மேல்தட்டிலிருந்து மணமாயிருக்கின்ற திரி எரிந்து சுடர்விட்டு கொண்டிருக்கின்றதாகும் இக்காணப்படுவது. மேல்தட்டில் எங்கிருந்து பிரகாசிக்கிறது என்றால் அது புருவ மத்தியத்தில் இருந்தாகும். காரணம், சிவனை விருப்பாட்சன் என்றும் திரிலோசனன் என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் சிவனுடைய உருவமாகும் என்றும் சங்கற்பித்து படத்தை வரைந்து காணுவதுண்டு. அந்த படத்தை பார்க்கும்போது அதற்கு மூன்று கண்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று அக்னி நேத்திரம், அதாவது நெருப்புக்கண் என்றும் சொல்லுகிறோம். ஆனால் அந்த சிவன் யார் என்றால் ஜீவனாகும். அந்த ஜீவனாயிருக்கின்ற சிவனுக்கு மூன்று கண்கள் இருக்கின்றன. அதாவது இடகலை, பிங்கலை, சுழிமுனை. அதில் இடகலை பிங்கலை சந்திர சூரியர்களாகும். சுழிமுனை என்பது அக்னி ஆகின்றது. இதனால்தான் சிவனுக்கு மூன்று கண்கள் உண்டு என்றும் அவற்றில் ஒன்று அக்னி நேத்திரமாகும் என்றும் அது புருவ மத்தியத்தில் ஆகும் என்றும் சொல்ல காரணம். அதை அனுசரித்துதான் முன் சொன்ன படத்திலும் புருவ மத்தியத்தில் அக்னி நேத்திரம் வரைந்து காண காரணம். அப்பொழுது புருவ மத்தியம் என்று சொல்லுகிறதே சுழிமுனை என்று சொல்லுகிற அக்னி நேத்திரமாகும். எனில் அந்த புருவ மத்தியத்தில் அக்னி இல்லாவிட்டால் நமக்கு பிரகாசிப்பதற்கு வழியுண்டோ? வழி இல்லை. அப்படி என்றால் நம்மில் எங்கிருந்து பிரகாசிக்கிறது? புருவ மத்தியத்தில் இருக்கின்ற சுழிமுனையான அக்னி நேத்திரத்தில் இருந்து.
அதற்கே ஆகும் இருதயம் என்று சொல்லுவது. இவ்விதத்தில் தன்னில் ஆகாசமத்தியத்தில் புருவமத்தியமாய் இருதயமாய் சுழிமுனையாயிருக்கின்ற அக்னி நேத்திரத்தில் இருந்தே நமக்கு பிரகாசிக்கின்றது. ஆத்ம வணக்கம்.